Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா, காலையில் ஆசிரமத்துக்கு போயிட்டு வந்துட்டோம். சமைச்சிட்டு அங்கேருந்து சாப்பாடு எல்லாத்தையும் கட்டிட்டு வந்தாச்சு. டீ குடிக்கிறதுக்கு ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படின்னு நினச்சேன். கடைசியில் அம்மா வீட்டிலே டீயும் குடிச்சாச்சு. சரி, மரவள்ளி கிழங்கு இருக்கனால சரி வீட்டுக்கு வந்தோடனே வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன். வாங்க, அது எப்படி செய்கிறது, அதுக்கு செய்ய தேவையான பொருள் என்னன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மரவள்ளி கிழங்கை எடுத்து வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு. சின்ன கிழங்கு இவ்வளோ பெருசுக்கு தான் இருந்தது. சரி, அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா தோல் சீவிட்டு உப்பு போட்டு நல்லா வேக வச்சிடறேன்.
பிரியா அவங்கள்ட்ட. என்னாச்சு, ரொம்ப பிஸியாக இருக்கீங்களா? ஃபோன் அடித்தா எடுக்கவே இல்லை. அக்காவும் அடித்தாங்க, நானும் அடித்தேன், எடுக்கலை. இன்னும் அந்த வீடியோ பார்க்கலையா? இல்லை அவங்களுக்கு வீடியோ வந்து எடுத்துருக்கீங்களா?
ஃபஸ்ட்டு இது மாதிரி போட்டு
தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா வனிதா சொல்லுச்சு, போடுறதுக்கு முன்னாடியே வந்து வனிதா வந்து என்ன சொன்னாங்கன்னா, படம் எடுத்துட்டு பணம் சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வீடியோ எடுத்துக்கோ
நம்ம எல்லாமே கட். ஏமா இந்த கிழங்கு வாங்கி ஒரு 2-3 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. சரி, எப்படி இருந்தாலும் செய்யலாங்கம்மா, அடுத்தடுத்து செய்கிறேன். இதை செய்யவே இல்லை. அம்மா சொன்னாங்க, இல்லைம்மா மரவள்ளி கிழங்க வச்சுருந்தா இந்த மாதிரி என்ன காரல் எடுத்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
போடாதீங்க, பாருங்க,
நான் கூட பயந்துக்கிட்டே இருந்தேன், எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல அப்படின்னு.
நான் வீடியோ போட்டுட்டு வனிதாக்கு வீடியோ போட்டோன்னே நீங்கள் ஃபோன் அடிச்சுன்னா உடனே வந்து உங்களுக்கு ஜிபே பண்ணுறேன்.
பட் ஆனால் நல்லாயிருக்கு.
நீங்கள் அப்புறம் கேட்டதுக்கு அவங்க இல்லை, வெளியில் போயிருக்காங்க, வந்துடுவாங்க, நீங்கள் கோயிலுக்கு போயிருக்காங்க, வந்துடுவாங்க, அவங்க முன்பதிவு வந்து தான் தருவாங்க. நீங்கள் நான் சொல்லிட்டு எத்தனை நாளாகுது, இன்னும் வரல. நான் அதுதான் உங்கள் காசை போடாதீங்க.
வெந்துட்டுருக்கும் போது நம்ம அதுக்கு தேவையானதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். 2 வெங்காயம், ஒரு என்னது பச்சை மிளகா, அப்புறம் வந்து கொஞ்சமாக மல்லித்தழையும் கருவேப்பிலையும். என்கிட்ட கொஞ்சமாக தான் இருந்தது. நீங்கள் கூட இருந்துச்சுன்னா உங்களை எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணிடலாம். நம்ம செய்ய போகிறது சக்கரவள்ளி போண்டா. எனக்கு கூட அப்படி கட் பண்ணுது. இதே மாதிரி எல்லாம் கட் பண்ணி ரெடியாக எடுத்தாச்சு.
சாதனா, இங்க ஒரே நிமிஷம் வந்துட்டுமா சாமி.
ஆ தாராளமா.
அதுக்கப்புறம் நம்ம நல்லா வேக வச்சாச்சு. நல்லா மசிச்சு கிழங்கு வந்து வெந்துருச்சு. இதை வந்து தண்ணியை நிறுத்திட்டு ஒரு இதில் போட்டு நம்ம நல்லா இந்த மாதிரி உடச்சி விட்டுலாம். ஓ my God, இந்த மாதிரி நல்லா ஃபஸ்ட்டு மசிச்சுக்கோங்க. நல்லா அந்த மாதிரி வந்து மசிச்சிட்டேன். மசியலே கொஞ்சம் எடுத்து வாய்க்குள்ளேயும் போட்டாச்சு. ஏன்னா எனக்கு வந்து இந்த மரவள்ளி கிழங்கு தான் ரொம்ப பிடிக்கும். சாரி, மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு. ஆனால் இப்போ கொஞ்சம் ரீசெண்டாக என்னென்னா இந்த மாதிரி வந்து வேகவே வச்சு கொடுக்கணுன்னா உடனே நானும் எனக்கே ரொம்ப பிடிச்சிருச்சு இந்த கிழங்கு. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் வச்சு சட்டி சூடாகட்டும். சட்டி காஞ்சிருச்சு. இப்போ இதில் எண்ணெய் ஊற்றிடலாம். இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு தகுந்த மாதிரி மட்டும் எண்ணெய் போதும், ரொம்ப வேண்டாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். நெக்ஸ்ட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மல்லி கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், கூடவே வந்து நம்ம வெங்காயம், இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிற கலரில் வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் என்ன, நம்ம கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கலாம். ரொம்பவும் காரம் இல்லாமல் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக வந்துட்டு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் கிழங்குல வந்து உப்பு போட்டு வேக வச்சதுனால இது எதுக்குமே நான் வந்து உப்பு சேர்க்கலை. ஏன்னா கிழங்குல வந்து கரெக்டாக இருக்குது. அப்புறம் போட்டோம்னா கூடுதலாக போயிடும். அதனால் நான் உப்பு சேர்க்கலை. இது லைட்டாக அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
அடுத்து நம்ம மசிச்சு வச்சுருக்க மரவள்ளி கிழங்கு இதில் சேர்த்துடலாம். சேர்த்து அடுப்பை நல்லா சிம்முலேயே வச்சு இது எல்லாத்தையும் நல்லா அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டாதான் அந்த கிழங்குல வந்து எல்லா மசாலாவும் ஏறும். உப்பு இருக்கிறதுனால எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிக்கும். நல்லா அந்த மாதிரி மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகி ஒன்றா இதாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். எதில் செய்ய போகிறேன் அப்படின்னா இட்லி மாவில் தான் வந்துட்டு செய்ய போகிறேன். ஏன்னா கடைசியாக இருக்க இட்லி மாவை நம்ம என்ன செய்வோம்னா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கீழே கொட்டிடுவோம். ஏன்னா அடியில் இருக்கிறத சுட்டோம்னா ஒரு மாதிரி கல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் ஓகே அந்த மாவை வந்துட்டு நம்ம வீணாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து அதில் தான் நான் வந்து மரவள்ளி கிழங்கு போட போகிறேன். இப்போது இது கூட கலருக்காக கொஞ்சமாக மிளகாய்த்தூள், லைட்டாக மஞ்சள் தூள் போட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதிலே உப்பு எல்லாமே கலந்து தான் இருக்குது. இதனால் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அச்சோ நான் இப்படி காட்டிட்டேனோ. இங்கே பாருங்க, கலருக்காக இது நான் கேமரா பார்க்கவே இல்லை, கேமரா அங்கிட்டே தெரிஞ்சிருச்சு. நல்லா அந்த மாதிரி மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிட்டு ஓரமாக எடுத்து வச்சுட்டு ஆறுனதை வந்து நம்ம குட்டி குட்டி பால்ஸாக வந்து போட்டுடலாம். ஏன்னா கொஞ்சமாக தான் இருக்குது, அதனால் பெருசாக போடாமல் குட்டி குட்டியாக போட்டால் தான் எம்மா சுடுது. இது நம்ம சாப்பிடலாம். எந்த மாதிரி சைஸ் வேணுமோ அந்த மாதிரி சைஸ் எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக இருக்கிறதுனால குட்டி குட்டியாக போட்டிருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் அழுத்தி உருட்டிக்கோங்க. அப்போ தான் மாவெல்லாம் அப்போ தான் வந்து கிழங்கு விலகாமல் இருக்கும். உருட்டி உருட்டி நம்ம எவ்வளோ சைஸுக்கு தேவையோ இந்த மாதிரி உருட்டி வச்சிடலாம்.
இது ஆர்வ கலரில் எடுக்காமே போட்டிருப்பேன் போல். சரி, ரொம்ப சின்னதாக போட்டேன். இந்த மாதிரி உருட்டிக்கலாம். குட்டி குட்டி உருண்டையாக எடுத்து வச்சதுக்கப்புறம் பணியார சட்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு பாதி மாவு மட்டும் ஊற்றிக்கலாம். இப்போது இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க உருண்டைங்களை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக மாவு ஊற்றிடலாம். அச்சோ, நிறையா ஊற்றிட்டேன் போல். இந்த மாதிரி ஒன் சைடு வந்தோன்னா நம்ம பெரட்டி போட்டுடலாம். லைட்டாக கலர் மாறணுன்னே நம்ம அப்படியே பெரட்டி விட்டுடலாம். கொஞ்சம் வந்து மிதமான தீயில வச்சுக்கலாம். ஏன்னா உடனே வந்து வெந்துடும் இல்லையா பணியாரம், அதனால். இது ஒன் சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம். ஓ, அப்படியே சூப்பராக இருக்குது. நல்லா குண்டு குண்டா.
ஏன் என்னது இது?
இதுவா பணியாரமாமா?
பணியாரமா?
ம் ம் கிழங்கு பணியாரம், சக்கரை சாரி மரவள்ளி கிழங்கு பணியாரம்.
மஞ்சளாக இருக்கு,
டேடி.
சூப்பராக இருக்கே.
இப்போ இதை வந்து ரஞ்சிதா மேடம் நம்ம கொடுக்கலாம். எப்பவும் சொல்கிற மாதிரி நம்ம பலிகாடு.
பலிகடா. இந்தா
ஓ, கொடுக்கணுமா? இதுக்கு வந்து சட்னி எதுவும் அரைக்கல. சட்னி அரைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். நான் சட்னி அரைக்கல.
அரைச்சிருந்துருக்கலாம். சொல்லியிருந்தா நானாக தான் அரைச்சிக்கிட்டு இருப்பேன்ல.
வேண்டாமாம்மா. அவர் வந்து அப்பாயி வந்து மாதம் மாதம் வந்து சுகர் மாத்திரைலாம் வாங்குறதுனால மாற்றி சாப்பிட்ருவாங்களேன்னு நைட்டுக்கு காலையிலக்கு எல்லாம் நாங்கள் வந்து டெய்லி ஒரு எல்லாமே கட் பண்ணி
சுடுது.
எல்லாம் கட் பண்ணி காலை மாத்திரை.
அதாவது காலையிலைக்கும் நைட்டுக்கும் உள்ள மாத்திரையை மொத்தம் எத்தனை மாத்திரை இருக்கோ எல்லாத்தையும் ஒன்றா கட் பண்ணி ஒரு ஒரு பொட்டணமாக போட்டு வைப்போம். காலையிலைக்கு ஒரு பொட்டணம், நைட்டுக்கு ஒரு பொட்டணம்.
ஆமாம்,
அப்போ தான் அவங்க வந்து எல்லா மாத்திரையும் எடுத்து சாப்பிடுவாங்க. இல்லைன்னா மாற்றி மாற்றி காலை மாத்திரையை நைட்டுக்கும், நைட்டு மாத்திரையை காலையிலைக்கும் சாப்பிடுவாங்க.
அதனால் வாங்கிட்டு வந்தோன்னு எங்களுக்கு மொதல் வேலை அதுதான். அதனால் மாமா அந்த வேலை பார்த்துட்டு இருந்தார். சரி, அதனால் நம்ம ஏன் என்ன சொல்லுவானேன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
சுடுதுதானா? இன்னும் மாவு தான் வாயில் வருது, கிழங்கு வரல.
அச்சோ சுடுது, சின்னதாக போட்டணும் கிழங்கு.
இப்போ தான் கிழங்கு வரப்போகுது. நல்லா வெந்திருக்கு. சூப்பராக இருக்கு சாதனா.
ம், நிஜமாவேவா?
ம் ம்
அப்புறம் என்ன பொய் மாச்சுக்கா.
<laughs>
அவ்வளோதான். இந்த பாரு, உணர்ச்சி வசப்பட்டு இதுக்குள்ளெல்லாம் கிழங்கு வைக்காமையே வந்து
இன்னும் வந்து தேங்காய் சட்னி இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, சூப்பராக இருக்கும்.
ம்
ஆமாம், இந்த சிக்கன் குருமா வச்சிருந்தியங்க,
ம் சிக்கன் குழம்பு மாமா.
சிக்கன் குழம்பு.
என்ன மாமா நீ குழம்பு இருக்கு, வேணாம் மாமா. அதை இப்போ சாப்பிட்டா நம்ம எப்படி மாமா சாப்பாடு சாப்பிட முடியும்? சாம்பார் இருக்கு, எடுக்கட்டா?
சாம்பார் நீயே வச்சுக்க.
சூடு பண்ணி தட்டா?
No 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 no, sambar வேணாம், சாம்பார் வேணாம்.
சூடு பண்ணி தட்டானா? அட பைத்தியம் மாமா, குழம்பு சூடு பண்ணி தட்டான்னு கேட்டேன். சிக்கன் குழம்பு.
சுடுது. நல்லா இருக்கு சானா. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, கண்டிப்பாக இது மாதிரி மரவள்ளி கிழங்கு கிடச்சா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
ம், வித்தியாசமானது. ஒரு சில பேர்த்துக்கு கிழங்கு பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா பணியாரம் சாப்பிட்ற மாதிரி அவங்களும் சாப்பிடுவாங்க. ஒரு என்ன சொல்கிறது,
மரவள்ளி கிழங்கு மாதிரியே தெரியல.
ஒரு ஈவினிங் டிஃபன் சாப்பிட்ட மாதிரி இருக்குது. சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா ஒரு 10
சாப்பாடு கம்மி, நைட்டு கொடுத்துருக்கலாமோ?
தெரியாதம்மா சொல்லிட்டோன்னா 10 நாளும் பத்தாது.
ஓ ஓகே, பாய். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். நான் திரும்பவும் மீதி இருக்க எல்லா மாவுலேயும் வந்து
ம், அப்புறம் என்ன சொல்லுவாங்க, நீயே தின்னுக்கிட்டு இருக்க பாரு அப்படின்னு.
நான் சாப்பிட போகிறோம். அதே மாதிரி எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டேன். கொஞ்சோண்டு வந்து வெள்ளை மாவு இருக்குது, இட்லி மாவு. அதில் என்ன செய்ய போறேன்னா, 2 முட்டையை பற்று ஊற்றி அப்படியே தோசை இதில் பனியார் சட்டில் போட்டு எடுத்து சாப்பிட வேண்டியதுதான்.
அப்போ நைட் டிஃபன் எப்படியே முடிக்கலான்னு பார்க்குறேன்.
ஆமாம், பாய்.
பாய்.